அனைவருக்கும் வணக்கம். Nan unkal siva. என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு எங்கள் கற்குள கடற்கரையில் வந்து அதிகளவான இறால் பட்டிருக்கு. இறால் பட்டபடியாக மீனவர்கள் இன்றைக்கு சரியான மகிழ்ச்சியில் இருக்கணும். பாருங்கோ, இப்போ இதோட மூன்றாம் தரம் போயிடும் இறால் படுக்கிறது பிடிக்கிறதுக்காக போய் கொண்டிருக்கணும். பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு போய் கொண்டிருக்கோம்னு பாருங்க. ஓ பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்றால் ஒரு கிலோ வந்து ரெண்டாயிரம் ரூபா போகுது இந்த இறால். கிலோ ரெண்டாயிரம் என்றால் அவளுக்கு இன்றைக்கு அப்படின்னா நாற்பது கிலோ கிட்ட வரும் இறால் கிடந்தது. இப்போ திருப்பியும் படுத்திருக்கிறோம் வேலை, அதை இழுத்துட்டு வந்தால் தான் தெரியும் என்ன மாதிரி அதிகளவான இறால் இருக்கோ இல்லைன்னு சொல்லி. இது டிஸ்கோ விலைன்னு சொல்கிற ஒரு விலையில தான் இந்த இறால் படுறது. கடலை பொறுத்த மட்டும் மீன் வந்து எப்போது படுமோ அந்தன்றையிலே பிடிச்சி கொள்ளணும் சொல்வார்கள், காற்றுள்ள போதே தூற்றி கொள்ளணும்னு சொல்லி. அதை மாதிரி தான் கடலில் எப்போ மீன் இறங்கி படுவதோ அந்த அன்றைக்கு உடனுடனே பிடிச்சி விடணும். பிறகு காற்று வரும், புயல் வரும், புயல் காரணமாக தொழில் செல்ல முடியாது. இப்போது புயல் அடிக்கடி புயல்கள் வருவதால் தொழிலுக்கு மீனவர்கள் செல்வதும் சரியான ஒரு சிரமத்துக்கு உள்ளாகி இருக்கிறோம். பாருங்க என்ன பெரிய பெரிய இறாலுன்னு சொல்லி பார்த்த உடனே ஆசையாக கிடக்கு, கொண்டு போய் கறிகாய்ச்சி சாப்பிடணும் போல கிடக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் அந்த விலை, இறால் பிடிக்கிற விலை, டிஸ்கோ விலைன்னு சொல்கிறது. இந்த விலையில தான் இறால் மாட்டுப்படுறது. பாருங்க எப்படி இறால் பட்டுருக்குன்னு பாருங்க, எப்படி இறால் பட்டுருக்குன்னு இந்த விலையில பாருங்க. மீனெல்லாம் படும் இந்த விலையில அப்படியே.